Hi friends, L C M H C F மாடலில் இன்றைக்கி செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் சம் தான். ஒரு மீச்சிறு எண் ஐந்து ஆறு ஏழு மற்றும் எட்டால் வகுக்கப்படும் பொழுது மீதி மூன்றாகவும் ஒன்பதால் வகுக்கப்படும் பொழுது மீதம் எதுவும் இல்லை எனில் அந்த எண் யாது? இப்போது நம்ம இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ண போகிறோம்னா, நம்ம ஆப்ஷன்லேருந்து போகலாம். ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய டைம் பீரியடுங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்ம டைம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்போது ஒரு எளிமையான ஒரு மெத்தடை நான் இப்போ சொல்லித்தரேன். அப்போது ஆப்ஷன்லேருந்து எப்படி போடலாம்? ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஐந்து ஆறு ஏழு எட்டால் வகுக்கப்படும் பொழுது மீதி வந்து மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதோட வகுப்படும் தன்மையில் கிடைக்கக்கூடிய மீதி வந்து என்ன, கூடுதல் வந்து மூணாக கிடைக்கிது. அதே மாதிரி ஒன்பதாக வகுக்கப்படும் பொழுது மீதம் எதுவும் இல்லை. அப்போது அந்த நம்பர் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாலு ஆப்ஷனில் ஒன்று வந்து ஒன்பதால் வகுக்கப்படக்கூடிய நம்பர் நம்பராக இருக்கும். அப்போது என்ன பண்ணலாம்? ஒன்பதால் வகுப்படும் பொழுது, அப்போது ஒன்பதால் வகுப்படும் தன்மை எப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கம், இப்போது ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்னா ஒவ்வொரு இலக்கங்களோட கூடுதல் வந்து கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஒன்பதால் வகுப்படக்கூடிய நம்பராக இருக்கும், இல்லைனா ஒன்பதோட மடங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த முறை. இப்போ நான் அதை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். One plus six plus seven plus seven, அப்போ என்ன கிடைக்கும்? Twenty one. அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். அடுத்த ஆப்ஷனுக்கு என்ன கிடைக்கிது? எயிட்டீன் அப்படிங்கிறது கிடைக்கிது. மீதி ரெண்டு ஆப்ஷனுக்கும் இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். அப்போது மீதி ரெண்டு ஆப்ஷனுக்கு என்ன கிடைக்கிது? பன்னெண்டு, பதினஞ்சு. இப்போது நான் என்ன சொன்னேன்? ஒன்பதால் வகுக்கப்படும் பொழுது ஒன்பதால் வகுப்படும் தன்மை அப்படிங்கிறது என்ன? அனைத்து இலக்கங்களோட கூடுதல் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னவா இருக்கும்னா ஒன்பதோட மடங்காக இருக்கும். இதில் எது ஒன்பதோட மடங்காக இருக்குது? பதினெட்டு அப்படிங்கிறது ஒன்பதோட மடங்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இப்போ வந்துட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்? ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? ஐந்து ஆறு ஏழு எட்டால் வகுக்கப்படும் பொழுது மீதி மூன்று. அப்போ நம்ம ஆப்ஷன் பின்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இது வந்து ஒன்பதால் வகுக்கப்படும் போது மீதியை தரலை. அப்போது இங்கே கிடைச்சிருக்க ஆன்சரை இந்த நம்பரால் நம்ம டிவைட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மீதி மூணு அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போ நம்ம கிடைச்ச ஆன்சரை என்ன பண்ணி பார்த்துருக்கோம்? அஞ்சு ஆறு ஏழு எட்டு இதெல்லாம் டிவைட் பண்ணி பார்க்கும்போது எல்லாத்துலேயும் என்ன தருது? மீதி மூணு தருது. நம்ம சால்வ் பண்ணி பார்த்ததில் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிறது ஒன்பதால் வகுக்கப்படும் பொழுது மீதம் வந்து எதுவும் இல்லாமலும், ஐந்து ஆறு ஏழு எட்டு இதெல்லாம் வகுக்கப்படும் பொழுது மீதி மூணு இதையும் தருது. கரெக்டான ஆன்சர் என்ன? பி ஆப்ஷன், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு. Thank you friends.